கிருஷ்ணகிரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் 627 மாணவிகளுக்கு ரூபாய் 29 லட்சத்து 85 ஆயிரம் மதிப்பிலான இலவச மிதிவண்டிகளை தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி மாணவிகளுக்கு வழங்கி தமிழக முதலமைச்சர் கல்விக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து கல்வியில் சிறந்த மாநிலமாக உருவாக்கி வருவதாக குறிப்பிட்டார். கிருஷ்ணகிரி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா சைக்கிள் வழங்கும் விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் திருமதி கே.எம். சராயு அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி மகேஸ்வரி, நகர செயலாளர் நவாப், நகரமன்ற தலைவர் திருமதி பரிதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு கிருஷ்ணகிரி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் 627 மாணவிகளுக்கு சுமார் 29 லட்சத்தி 85 ஆயிரம் மதிப்பிலான இலவச மிதிவண்டிகள் மற்றும் பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளையும் அமைச்சர் வழங்கியது. தனது சிறப்புரையில் தமிழக அரசின் தேர்தலின் போது அறிவித்துள்ள திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளின் கல்வித்திறனை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு திட்டங்களை அறிவித்து அதனை முறையாக செயல்படுத்தி வருவதனால் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் சேர்க்கைகளும் அதிகரித்து வருவதால் தமிழக கல்வித்துறை மட்டுமின்றி அனைத்து துறைகளிலும் முன்னேறிய மாநிலமாக திகழ்ந்து வருவதாக குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து நடந்து முடிந்த 10 மற்றும் 11ஆம் வகுப்பு அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கப் பரிசுகளையும் அமைச்சர் வழங்கி பாராட்டினார். அதேபோன்று வருவாய் கோட்டாட்சியர் பாபு, வட்டாட்சியர் பொன்னல்லா மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் மகேந்திரன் உள்ளிட்ட பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர்.